ஆகவே முழு பாரத்தையும் இந்த குதிரையில கட்டி போட்டு ரெண்டு தரப்பும் புரிகின்றார்.
கதிரவெளி ஸ்ரீ பத்திரகாளி அம்பாள் ஆலய வருடாந்த திருச்சடங்கு 2025 போது இறுதி நாள் அன்றைய தினம் நடைபெற்ற மேடை நிகழ்வுகளுடைய காட்சிகளை தான் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். மிகவும் சிறப்பான பல நிகழ்வுகளை கண்டுகளிப்பதற்கு இந்த காணொலியை முழுமையாக பார்வையிடுங்கள்.
இது தீவறை வலையொலி. தீவறை வலையொலிக்காக நீங்கள் வழங்கி வருகின்ற ஒத்துழைப்புக்கும் அன்புக்கும் நன்றிகள் நண்பர்களே. மேலும் பல சுவாரஸ்யமான காணொலிகளுக்கு தீவறை வலையொலியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உண்மையில் கிராம மக்களினுடைய சமூக, பொருளாதார, கலை, கலாச்சார, பண்பாட்டு பாரம்பரியங்களை தாங்கி தீவறை வலையொலி சுவாரஸ்யமான காணொலிகளை உங்களுக்காக தர இருக்கிறது. வாருங்கள், காணொலிக்குள் உங்களை அழைத்துச் செல்கிறோம்.
ஆலயங்கள் மக்களுடைய பண்பாட்டினுடைய மையங்களாக திகழ்கின்றன. அந்த அடிப்படையில் கதிரவெளி ஸ்ரீ பத்திரகாளி அம்பாள் ஆலயமும் கிராமத்தின் மத்தியிலே இருந்து வேண்டுவோர்க்கு வேண்டும் வரங்களை வாரி வழங்குகின்ற ஒரு அற்புதமான தலமாக காணப்படுகிறது. அது மாத்திரமல்ல, இந்த திருச்சடங்கு காலம் என்பது ஒட்டுமொத்த பண்பாட்டு சமய கலை கலாச்சாரங்களை வளர்க்குகின்ற ஒரு இடமாகவும் மாற்றப்படுகிறது. பெருந்திரளான மக்கள் ஒன்று கூடுகின்ற இந்த தகைய தருணங்களிலே சமய விழிப்புணர்வுகளை மக்கள் மத்தியிலே ஏற்படுத்தி அதன் மூலமாக ஒரு சமூக பற்றுள்ள சமய பற்றுள்ள ஒரு சமூகத்தை உருவாக்க வேண்டும் என்ற நோக்குடனும் இந்த ஆலய விழாக்கள் பயன்படுத்தப்படுகிறது.
அந்தணர் நாளும் அடிபரவ மங்குள் மதி.
எமது இந்த பத்திரகாளி அம்மாள் ஆலயமானது எமது கிராம மக்களையும் எங்களுடைய மக்களின் குறைகளையும் தீர்த்து கொண்டு சக்தி வாய்ந்த ஒரு ஆலயமாக நாங்கள் இதை பார்க்கின்றோம். சில அதிசயங்களும் எங்களுடைய ஆலயத்திலே நடந்து கொண்டிருக்கின்றது. எனவே எங்களுடைய ஆலயத்தில் பல வேலைப்பழுதுகள் தற்போதும் குறையோடு இருந்து கொண்டிருக்கின்றது. சில வேலைப்பழுதுகள் நிறைவு பெற்றும் இருக்கின்றது. எனவே நாங்கள் அனைவரும் வருங்காலங்களில் எங்களுடைய ஆலயத்தை சரியான ஒரு நிலைக்கு மக்களோட பங்களிப்போடு நாங்கள் முன்னெடுத்து செல்ல வேண்டும். முக்கியமாக.
மஜா கொஞ்சம்
தொனிப்பொருளாக தமிழால் புதுவிதி செய்வோம் என்னும் தொனிப்பொருளை தாங்கிய வகையிலே இந்த பட்டிமன்ற அணியினர் முன்வந்திருக்கின்றார்கள். ஆகவே அவர்களுடைய அந்த கலை சார்ந்த துறை சார்ந்த ஆக்கமும் ஊக்கமும் அளிப்பதற்காக எங்களுடைய நிர்வாக சபையினர் சார்பிலே இவ்வாறான புதிய படைப்பாளிகளை சமூகத்திற்கு இடம் காட்ட வேண்டிய ஒரு பாரிய பொறுப்பு எங்களிடத்திலே இருந்ததன் அடிப்படையிலே இன்று நாங்கள் அவர்களை
இந்த திருச்சடங்கின் போது மிக முக்கியமான அம்சமாக கதிரலை பட்டிமன்றம் என்ற ஒரு பட்டிமன்ற குழு அங்குரார்ப்பணம் செய்யப்பட்டது. முற்றுமுழுதாக கதிரவெளி கிராமத்தை மையமாக கொண்ட கலைஞரை கொண்டு இந்த கதிரலை பட்டிமன்றம் உருவாக்கப்பட்டுள்ளமை சிறப்பாக குறிப்பிடத்தக்கது.
நன்றி.
எமது ஆலய வரலாற்றை பொறுத்தவரையிலே மிகவும் சிறப்பான முறையில் பாத்திரமான சேவைகளால் எல்லோர் மனங்களிலும் இடம் பிடித்திருக்கின்ற கௌரவ திரு சி யோகேஸ்வரன் ஐயா அவர்களுக்கான கௌரவத்தினை இப்பொழுது ஆலய பரிபாலன சபையை வழங்கியிருக்கின்றார்கள். அந்த அடிப்படையில் அவர்களது உள்ளத்திலே இருந்து வந்த வார்த்தைகளாக இன்றைய பேரவை தலைவர் எமது ஆலயத்தில் வருடந்தோறும் நடைபெறும் திருச்சடங்கிலே பிரதம குருவாக அரும் பணியாற்றும் தங்களை கௌரவித்து 2025ஆம் ஆண்டு திருச்சடங்கின் போது இந்நினைவு சின்னம் வழங்கி வைக்கப்படுகிறது. இந்த ஒப்பற்ற சேவைகளை ஆற்றும் உங்களுக்காக எமது மக்கள் சார்பாக எமது ஆலய பரிபாலன சபையால் இந்த நினைவு சின்னத்தை மனப்பூர்வமாக வழங்கி வைப்பதில் இந்த மண் பெருமைப்படுகிறது. எங்கே உங்கள் கரகோஷங்களுடன் இப்பொழுது இந்த நினைவு சின்னத்தை வழங்கி வைப்பதற்காக ஆலய பரிபாலன சபையுடைய தலைவர் திரு பி மதிவேந்தன் அவர்களை வழங்கி வைக்குமாறு அன்பாக வேண்டுகோள்.
இம்மேடையில் கதிரலை பட்டிமன்றத்தின் கன்னி அமர்வு இடம்பெற்றது. இதன்போது நடைபெற்ற காட்சிகளுடைய ஒரு சுருக்கமான கண்ணோட்டத்தை இப்பொழுது இந்த காணொளியிலே நான் இணைத்துக் கொள்கிறேன், பாருங்கள்.
என்ன தவிர.
இங்க ஒரு விடயத்தை உங்களுக்கு சொல்வதற்காக தான் ரெண்டு அணியும் வந்திருக்காங்க. நான் அறிகிறேன், அது வேற லெவல்ல வளர்ந்து கொண்டிருக்கின்றாங்க. பாவம் இந்த பாட்டி சொல்றாங்க, இல்ல வாய்ப்பே இல்ல ராஜா, நீங்க இருக்க இருக்க உங்களை புரிய நீங்களே தோண்டி கொண்டு போறேன்னு சொல்றாங்க.
சென்று அங்கே காண்பிக்க கூடிய வசதி குறைந்த நேரத்திலேயே தான் ஒரு தரமான கல்வியை வழங்க வேண்டும் என்பதற்காக பிரத்யேக நகரப்புற பாடசாலைகளில் இருக்கின்ற அல்லது பிரத்யேகமாக சிறந்த முறையிலே பாடசாலைகளை வகுப்புகளை கொண்டு செல்கின்ற ஆசிரியர்களை, நிபுணத்துவம் வாய்ந்த ஆசிரியர்களை சூமினூடாக இணைத்துக் கொள்கின்றார்கள்.
வீட்டுக்கே கொண்டு வாருங்க சிவகுடால.
கையிலே இருக்கின்றது, பிள்ளைகளினுடைய கைகளிலே அந்த விடயம் இருக்கின்றது. ஏனென்றால் நடுவர் அவர்களே, எனது பிள்ளை போல
நேரத்தை நிமிந்து பார்த்தா இரவு 11:30 தாண்டி இருக்கும்.
அப்ப இரவு சாப்பாடு அதுக்கப்புறம் தான்.
அதுக்கு பிறகுதான் இரவு சாப்பாடு. அப்ப அதுக்கு பிறகு இரவு சாப்பாட்டை முடிச்சிட்டு
அப்படி தெரியலையே, உங்களை பார்த்தா சொக்கும் ஏதோ மூலியமா இருக்கிறீங்க.
எல்லாத்தையும் மூடி மறைச்சு தானே நடுவர் அவர்களே வாழ வேண்டும். ஆகவே இந்த 11:30 தாண்டி அந்த நேரத்திலே அரைகுறை தூக்கத்தோட அடுத்த நாள் காலையில் 4 மணிக்கு எழும்பி தான் ரெடி பண்ணிய அவ்வளவு பொருட்களையும் பாடத்திட்டம், பாடக்குறிப்பு, கற்பித்தல் உபகரணம், கணிப்பீட்டு கருவி, அது இது என்று சொல்லி எல்லாத்தையும் எடுத்து பேக்கில் வச்சுட்டு வெளியில் வந்தால் மனைவி காலம்புற சாப்பாட்டு பார்சலோட நிற்பாவும்.
நல்ல மனைவிதாப்பா.
அப்போ இந்த பாடத்திட்டம், பாடக்குறிப்பு, கற்பித்தல் உபகரணம் அது இதெல்லாம் வச்சு அந்த பேக் வந்து ஒரு நிறமாத புள்ளத்தாச்சி மாதிரி இருக்கும். அப்போ அதுக்குள்ள இந்த சாப்பாட்டு பார்சலையும் எங்கே கொண்டு வைக்கிற? அங்கேயே அந்த ஆசிரியருக்கு பெரிய ஒரு தலையிடி வந்துடும்.
நீங்க எப்படி இருக்கல என்று கேட்கலையா என்று சொல்லி தந்தை என்னிடம் கடிதம் எடுத்தார். பாருங்கள், உறவுகளை எல்லாம் இவை எங்கே கொண்டு விட்டிருக்கின்றது. தொடர்ந்து பேசுங்கள்.
இளங்கோ அடிகள் ஏந்திய தமிழே, கம்ப நாடு கண்ட தமிழே, நக்கீரர் உரைத்த தமிழே, ஔவையவள் வளர்த்த தமிழே, என் அன்னை தமிழே, உன்னை போற்றி இந்த பிஞ்சி பேச்சாளன் அவையின் அனைவரையும் வணங்குகிறேன்.
ஆஹா,
என்னுடைய பேச்சை தொடங்குகிறேன்.
கடும் பிஞ்சி, கடும் பிஞ்சி.
அன்பான மக்களே, தொலைபேசி பாவனையால் மாணவர்களினுடைய கல்வி வளர்கிறது வளர்கிறது என்பதை வாதிடவே நான் மேடையேறியுள்ளேன். என் அன்பு மக்களே, உங்களுக்கு தெரியும், 2020 தொடக்கம் 2022ஆம் ஆண்டு காலப்பகுதியிலே கொடிய அரக்கன் என்று சொல்லப்படுகின்ற கொரோனாவினுடைய வருகையும் பரவுகையும் காரணமாக மாணவர்களினுடைய கல்வியானது நீறு போர்த்த நெருப்பு போல அணைந்தும் அணையாமலும் காணப்பட்ட போது இந்த தொலைபேசி இல்லையேல் மாணவர்கள், பல மாணவர்கள் பாடசாலையை விட்டு இடைவிலகி எம் பண்பட்ட தேசத்தை விட்டு பொறினுக்கு பறந்திருப்பார்கள். நடுவர் அவர்களே,
ஆமா ஆமா, நியாயமான கருத்து தான்.
சூம் செயலி என்கின்ற ஒரு செயலி இல்லை என்றால் அந்த மாணவர்களுடைய கல்வி கேள்விக்குறியாயிருக்கும். இங்கு எங்கள் எதிர்த்தரப்பில் இருப்பவர்கள் சொன்னார்கள்,
அந்த நன்மையை மாணவர்களுக்கு வந்து விளக்கி சொல்லுவோம். ஒரு நாளும் பாடசாலை கல்வி நாட்களில் மாணவர்கள் போன் பயன்படுத்துவதை தவிர்ப்பதாக உலக நாடுகள் என்று பல விடயங்களை முன்வைத்துள்ளது. உதாரணமாக சீனாவுல வந்து 60 நிமிடங்கள் தான் குழந்தைகள் தொலைபேசியை பயன்படுத்த வேண்டும் என்ற ஒரு சட்டம் இருக்கிறது.
அப்படியா? நான் நினைக்கிறேன் அதிகமான தொலைபேசியை உற்பத்தி செய்யற நாடுல ஒன்று சீனாவும்.
அதுதான் வளர்ச்சியடைந்த அபிவிருத்தி அடைந்த நாடுகளை தங்களை தற்காத்துக் கொள்ளும்
ஈர்க்கப்பட்டு சென்றால் சிட்டி பேக்கரியும் சீனிச்சம்பலும் நகரபுறங்களில் அறிமுகமாகும். நாகவிகாரையிலிருந்து நயினாதீவு வரைக்கும் பாத யாத்திரைகள் நடக்கும். பௌத்த விகாரையில் பிரித்தோதும் சத்தம் செம்மணி தாண்டி கேட்கும் என்று 20 ஆண்டுகளுக்கு முதல் அவன் சூளுரைத்ததெல்லாம் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது என்றார்.
உண்மை உண்மை.
இந்த கௌரவமான சபையிலே, இந்த என்னுடைய சகோதரர்கள் பெற்றோர்கள் இருக்கிற சபையிலே நான் சூளுரைக்கிறேன், என்னுடைய இளைய சமுதாயம் தொலைபேசியின் பால் கட்டுண்டு கிடந்தால் எதிர்காலத்திலே கல்வியை இழக்கும், கலை இழக்கும், பண்பாட்டு வாழ்வியல் கலாசாரம் அனைத்தினையும் இழந்து ஒரு சபிக்கப்பட்ட இனமாக இந்த பூவுலகில் சுழலும் நிலைக்கு நாங்கள் தள்ளப்படாமல் பெற்றோர்கள், நலன் விரும்பிகள், இங்கிருக்கிற அனைவருமே சேர்ந்து செயற்படுங்கள். தொலைபேசியால் எப்பொழுதும் உங்கள் மாணவரின் கல்வி பாலடைகிறது, தளர்கிறது என்று சொல்லி இறுதியாகவும் கூறி நல்லதொரு தீர்ப்பினை நடுவர் வழங்குவார் என்று, நடுவரின் பக்கமும் நடுவர் நல்லதொரு தீர்ப்பை வழங்குகிறாரா என்று கண்காணிக்கும் கண்காணிப்பாளர்களாக என்னுடைய பார்வையாளர்களை வழங்கி வாய்ப்பு தந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி. அபாரம். முழு பாரத்தையும் இந்த புடரில கட்டி போட்டு ரெண்டு தரப்பும் போயிருக்காங்க. ரைட், விஷயத்துக்குள்ள வருவோம். இரண்டு தரப்பு அணிகளும் உண்மையிலே காத்திரமான கருத்துக்களை தங்களுடைய அதிலே நன்மை இருக்கு என்று இவர்கள் சொல்கின்ற அளவுக்கு அங்கு எதுவும் இல்லை என்று இந்த தரப்பு சொல்றது.
தொலைபேசி என்பது உண்மையில் இந்த உலகத்தை சுருக்கி இருக்கின்றது என்பது உண்மை. உலகத்துடைய உறவுகளோடு நினைத்த வினாடியிலே தொடர்பு கொள்வதற்கான வாய்ப்புகளை வழங்குவது என்பது உண்மை. அதுவல்ல இங்கே பிரச்சனை. இந்த தொலைபேசி என்பது மாணவர்களுடைய செயற்பாடுகளை, அவர் கற்றலை வளர்க்கிறதா தளர்கிறதா என்பதுதான் பிரச்சனை. எனக்கு ரெண்டு கட்ட நிலைமை என்னடா சொல்லுவோம் என்று பார்த்துக் கொண்டிருக்கேன். மக்கள்கிட்ட கேட்போம், ஒரு நிமிஷம் உரத்த சத்தம் போட்டு உங்க கருத்தையும் சொல்லுங்க பார்ப்போம். தொலைபேசியால மாணவர்களோட கல்வி வளருதா தளருதா? வளருது என்றால் ஒரு கையெழுத்துங்க பார்ப்போம். ஒரு கையில கொஞ்சம் உயர்த்துங்க, தைரியம் உயர்த்துங்க. ஆனா கொஞ்சம் பேர் உயர்த்துறீங்கன்னா தெரியுது. தொலைபேசி மூலமாக மாணவர்களோட கல்வி தளர்ந்து போகுதப்பா என்று கவலைப்படுற கையெழுத்துங்க. ஏராளமான கைகள் தெரியுது. ஆனா இரண்டு பக்கத்திலும் பல நன்மைகள் பல உண்மைகள் இருக்கிறது. தனியே தொலைபேசியால பாதிப்பில்லை என்று, தொலைபேசியால எந்த ஒரு பாதிப்பும் இல்லை என்று சொல்லிவிட்டு போற அளவுக்கு இந்த மூன்று பேரும் இல்லை, நானும் இல்லை. எனக்கு தெரியும். தலைப்புக்கு ஒரு விடயத்தை கொடுத்தால் பேச வேண்டிய கடமை அவர்களுக்கு. அதே போன்றால் இந்த தரப்பு, இந்த பட்டிமன்றத்தினுடைய நோக்கம் மக்கள் மத்தியிலே அவை எவ்வாறு சென்றடைய வேண்டும் என்ற விடயத்தை மிக மிக காத்திரமாக இந்த மூன்று பேரும் தங்களது கருத்துக்களை முன்வைத்திருக்கிறார்கள். மக்களே, நாங்கள் கேட்டுக்கொள்வது உங்களது பொன்னான இந்த வாழ்வியலை அர்த்தப்படுத்துவதற்காக உங்களுக்கு உதித்திருக்கின்ற உங்களது மழலைகள், உங்களது மாணவ செல்வங்களை சமூகத்திலே உயர்ந்தவர்களாக மாற்ற வேண்டுமா, சமூகத்திலே புராணங்களாக மாற்ற வேண்டுமா என்பதிலே பெற்றோர்களோடு விலகிக் கொள்ளுங்கள். சம்பந்தமே இல்லாதவர்களாக நீங்கள் இருந்துவிட முடியாது. தொலைபேசியை வாங்கி கொடுத்து விட்டோம், எனது பிள்ளை நன்றாக படிக்கிறது என்று சொல்லிவிட்டு எனது கடமை முடித்து விட்டது என்று நினைக்க வேண்டாம். தயவு செய்து பல உதாரணங்களை நாங்கள் சொல்வோம். இந்த தரப்பு சொன்னதன் மாதிரி பல நன்மைகள் இருக்கிறது, அதிலே பயன்படுத்துவதற்கு நாங்கள் தடை செய்யவில்லை. ஆனால் இங்கே என்ன பிரச்சனை இருக்கின்றது என்றால், இந்த மாணவ பருவத்தினுடைய புரளுக்கு தளர்வுக்கு காரணம் தனியே அவர்கள் மாத்திரமல்ல, பெற்றார்கள். தன்னது பிள்ளை டிக்டாக்ல முடியை தும்பி முட்டாசி மாதிரி போட்டுட்டு ஒரு பாட்டுக்கு ஆடுறான். அம்மா சொல்றோம், என்ன சோக்கா ஆடுறான்.
செய்தியை வழங்கி சென்றிருக்கின்றார்கள். புதுவிதமான எண்ணம், சிந்தனை சமூகத்தின் மத்தியிலே விதைக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தோடு இந்த தெளிவூட்டலை பட்டிமன்றம் என்ற போர்வையிலே உங்களுக்காக வழங்கி இருக்கிறார்கள். ஆகவே தற்காலத்துக்கு பொருத்தமான தற்காலத்துக்கு
மன்றத்தை நடத்த வேண்டும் என ஏங்கி தவித்த ஒரு வேளையில் தம்பி ரூபன் அவர்களுடைய முயற்சியும் கோணலிங்கம், விஜய், ஜெயச்சந்திரன், சற்குணலிங்கம், சத்யராஜா, சுசாந்த் இவர்களுடைய அளப்பெரிய இந்த முயற்சிக்கு உண்மையாக முதலில் இவர்களை நான் பாராட்டி, இந்த கதிரலை பட்டிமன்றத்தில் வழங்கப்பட்ட தலைப்பு அந்த விடயம் மிகவும் உன்னதமானது, மதிக்கத்தக்கது, தேவையானது. அந்த வகையில் இந்த விடயத்தை தொலைபேசி அவசியம் என்றும் தொலைபேசி அவசியம் அற்றது என்றும் இரு சாராரும் இங்கு எடுத்து இயம்பியிருந்தார்கள். நீண்ட நேரம் இருந்திருக்கும்.
பத்திரகாளி அம்பாள் ஆலய வருடாந்த திருச்சடங்கின் இறுதி நாள் நிகழ்வினை சிறப்பிக்கின்ற வகையிலே நடத்தப்பட்ட சமய பொது அறிவு வினாவிடை போட்டியிலே வெற்றி பெற்றவர்களுக்கான பரிசில்கள் வழங்கி வைக்கப்பட்டது. அத்தோடு இந்த நிகழ்விலே செய்யப்பட்ட பல்வேறு போட்டி நிகழ்ச்சிகளுக்கான பரிசில்களும் சான்றிதழ்களும் ஆலய பரிபாலன சபையினால் சிறப்பாக வழங்கி வைக்கப்பட்டது. வருடந்தோறும் கதிரவெளி ஸ்ரீ பத்திரகாளி அம்பாள் ஆலய பரிபாலன சபையினால் இவ்வாறான செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றமை இங்கே சிறப்பாக குறிப்பிடத்தக்கது. இதன் மூலமாக ஒரு ஆன்மீக அறிவு படைத்த ஒரு சமூகத்தை உருவாக்க வேண்டும் என்ற நோக்குடனும், அத்தோடு அறநெறி கல்வியை சமூகங்களின் மத்தியில் எடுத்துச் செல்ல வேண்டும் என்ற நோக்குடன் இந்த பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றமை இங்கே சிறப்பாக குறிப்பிடத்தக்கது. கதிரவெளி ஸ்ரீ பத்திரகாளி அம்பாள் ஆலய திருச்சடங்கு தொடர்பான மேலும் பல காணொலிகளை தொடர்ந்தும் நாங்கள் பார்வையிடலாம். மீண்டும் ஒரு காணொலி சந்திப்போம். அதுவரை வணக்கம் கூறி விடுகிறேன். உங்கள் கணரூபன். நன்றி நண்பர்களே, நன்றி.